Welcome to Vettivagai YouTube channel. தமிழக வெற்றி கழகத்தில் சிடி நிர்மல்குமார் அவர்கள் இணையும் போது, அவர் இணைந்த அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு அவர் இணையும் போது தமிழ்நாட்டில் இந்த தமிழ் கேள்வி செந்தில், இந்த ஜீவ சகாப்தம், இந்த டாக்டர் சர்மலா, அதே மாதிரி மில்டன், இந்திரகுமார் தேரடி, இந்த ட்ரோல் பிரதர்ஸ், இப்படி கொஞ்சம் பேர் தம் பிஜேபியிலிருந்து ஆளை இறக்கிட்டாங்க, பிஜேபியிலிருந்து பிஜேபி தமிழக வெற்றி கழகத்தை கபலீகரம் செய்தது பாத்தீங்களா, பிஜேபி காரரை உள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சானுங்க. அதை பத்தி பல பேர் அவருடைய வீடியோக்கள்ல, யூடியூப் சேனல்ல, எழுத்துக்கள்ல எல்லாமே எழுதி தள்ளினானுங்க. இன்னைக்கு ரெண்டு நாளா அவ்வளவு பேர் சைலண்ட் மோடு, நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாள் பிறந்த நாள் ஒரு நாள் கொண்டாடுவாங்க, அல்லது ஒரு மாசம் வரைக்கும் கொண்டாடுவாங்க. பல மாதங்களா தொடர்ந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக முந்தா நாள் மாற்றாரும் ஆதரிக்கும் மகத்தான ஆட்சி அப்படிங்கிற தலைப்புல ஒரு அரங்க நிகழ்ச்சி நடக்குது. மா சுப்பிரமணியம் அவர் தான் தலைமையேற்று நடத்துறாரு. அதுல முத நாள் கலந்து கொண்ட நம்ம பெண்களுடைய பேராதரவோடு, பெண்களை தெய்வமாக மதிக்கக்கூடிய, பெண் உரிமையை பாதுகாக்கக்கூடிய திமுக சார்பில் நம்மளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தால் குற்றவாளின்னு சொல்லி குற்றவாளி என்று அடையாளப்படுத்தப்பட்ட தீர்ப்பு கொடுத்த ஒரு மாதம் சிறை தண்டனைக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய இந்த எஸ் வி சேகரை கூப்பிட்டு பேச வச்சதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா அது யார் வேணா கூப்பிட்டு பேசலாம். ஆனா எஸ் வி சேகரை கூப்பிட்டு அவருக்கு சமஸ்கிருத மந்திர ஓதம் மந்திரங்கள் ஓதி அவருக்கு பரிவட்டம் கட்டி இதுதான் திராவிட மரியாதை, இவர் திராவிடர் ஆயிட்டார்னு சொல்லி ஒரு சம்பிரதாயம் மாதிரி ஒரு விஷயத்த தமிழ்நாட்டுல திமுக செஞ்சிருக்குது. இந்த சோகால்டு பெரியாரிஸ்டுகள், இந்த சோகால்டு சமூக நீதி பாதுகாவலர்கள், இந்த சோகால்டு பெண்ணியவாதிகள், பெண்களுடைய நலனை பாதுகாக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் நவ துவாரங்களை மூடிக்கிட்டு இருக்கிறான். இந்த எஸ் வி சேகர் நேத்தைக்கு பத்திரிகையாளரை சந்திச்சு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களையும் விமர்சனம் செய்திருக்கிறார். என்ன அப்படின்னா, அவருக்கு ஒரு இஃப்தார் நிகழ்வை கூட நடத்த தெரியல, அவர் தொப்பி போட்டு ஏமாத்துறாரு, எந்த அடையாளமோ அந்த அடையாளத்தோட போகணும், நான் கூட இஃப்தார் நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன், நான் என்னுடைய அடையாளத்தோட போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பெரிய மகாத்மா மாதிரி ஒரு சமூக நல்லிணக்கத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு நபர் மாதிரி பேசியிருக்கிறாரு. இந்த எஸ் வி சேகர் கடந்த காலங்களில் எந்த அளவுக்கு அயோக்கியத்தனமாக பேட்டி கொடுத்திருக்கிறார், பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது சமூக சமூக ஊடகங்கள்ல ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பேச இருக்கிறோம். இந்த வெட்டிவாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். எஸ் வி சேகரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அவர் காங்கிரஸ்ல இருந்தாரு, எம்எல்ஏ ஆனாரு. அதற்கு பிறகு அவர் பாஜக இணைஞ்சாரு. அவர் ஒரு நடிகர், சிறந்த ஒரு காமெடி ஆக்டர், எழுபத்தஞ்சு வயசாகுது. எல்லாத்துக்கும் மேல ஒரு பார்ப்பன ஆதிக்க திமிர் நிறைந்த ஒரு மனுஷன்.
பார்ப்பனருடைய நலனுக்காக பேசக்கூடியது அது வேற. ஆனா பார்ப்பன திமிரோடு பேசக்கூடிய ஒரு சில நபர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான நபர் யாருன்னா நம்ம S.V.சேகர் தான். பெரியாரை எல்லாம் அந்த அளவுக்கு கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா சுபவீர பாண்டியனையும் திமுகவுடைய பிரசம் பிரசன்னாவையும் பன்னின்னு சொல்லியிருக்கார், பன்னி அப்படின்ட்டு. அதாவது திமுக பிஜேபி கூட்டணி உருவாகுமான்னு சொல்லி கேட்கும்போது இந்த S.V.சேகர் சொன்னது என்ன அப்படின்னா, அது பசுவும் பன்னியும் ஒன்னா சேருமா அப்படிங்கிறாங்க. பன்னினா யார சொல்றீங்கன்னா, பன்னினா சுபவீர பாண்டியனை சொல்றேன், பன்னினா பிரசன்னாவை சொல்றேன் அப்படின்னு சொன்ன ஒரு அயோக்கியர் தான். அயோக்கியர், மரியாதையா பேசணும் இல்லையா, அயோக்கியர் தான் இந்த S.V.சேகர். மட்டும் கிடையாது, இந்த கோவில்கள்ல வந்து தேவதாசி முறை அப்படின்னு சொல்லக்கூடிய முறை, அது சம்பந்தமாக ஒரு சர்ச்சை வரும்போது அந்த தேவதாசி முறையை ஆதரித்து பேசியவர் இந்த S.V.சேகர். ஹிந்தி மொழி திணிப்பு, அதாவது மும்மொழி கொள்கை. இன்னைக்கு நேத்தைக்கு பேட்டியில பேசும்போது அது ஹிந்தியை திணிக்க கூடாது, எல்லா இடத்துக்கும் போறேன்னு சொல்லிட்டு எல்லா மொழியும் கத்துக்க முடியாது, பிரதமர் கூட தான் உலக நாடுகள் ஃபுல்லா போறாரு, எல்லா மொழியும் அவர் கத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு புரட்சி போராளி மாதிரி பேசக்கூடிய இந்த S.V.சேகர் ஒரு வருடத்திற்கு முன்பாக கொடுத்த பேட்டி என்னன்னு சொல்லி நீங்க போய் யூடியூப் சேனல்ல பாருங்க. ஹிந்தி மொழிக்கு ஆதரவா எப்படி சொல்றாரு, அவருடைய வீட்டு கேட்டு வாட்ச்மேன் அவன்கிட்ட ஹிந்தி பேச முடியலையா, அது வருத்தமா, அதுக்கு நாமெல்லாம் ஹிந்தி படிக்கணுமா அப்படின்னு பேசின ஒரு நபர் தான். இதே திமுகவோட கூட்டணியில இருந்தா அது அவங்க சேர்த்தாலும் நான் சேர்த்துக்க மாட்டேன், பாஜகவுக்காக பேசுவேன், திமுகவுக்காக பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னக்கூடிய நபர், பார்ப்பன மேலாதிக்கத்தை தொடர்ந்து தூக்கி பிடித்த நபர், வர்ணாசிரம கொள்கையை தூக்கி பிடித்த ஒரு நபர், இன்னும் இஸ்லாமிய வெறுப்பை தொடர்ந்து சமூக களங்கள்ல கக்கிட்டு இருந்த ஒரு நபர். அவரு ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்துல ஒரு ஊடகத்துல ஒரு செய்தியை பரப்புறார். என்ன அப்படின்னா, ஊடகத்துல வேலை பார்க்கக்கூடிய பெண்கள்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் அவங்க அடுத்தடுத்த இதுல போறாங்க அப்படிங்கிறது மாதிரி பெண்களுடைய பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய ரீதியில ஒரு விஷயத்த பேசுறார் பெண்களுக்கு எதிராக. அதற்கு தமிழ்நாடு அரசு அன்னைக்கு வழக்கு பதிவு செஞ்சு அந்த வழக்கு நீதிமன்றத்துல, அதாவது சென்னை நீதிமன்றத்துல வந்து ஆஹ் விசாரிக்கப்பட்டு அந்த நீ அந்த சென்னை நீதிமன்றத்துல அவர் மேல குற்றவாளி அப்படின்னு சொல்லி நிரூபணமாகி ஒரு மாதம் சிறை தண்டனையும் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யறாங்க. அந்த சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் அதே தான், ஒரு மாதம் சிறையும் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படுகிறது கடந்த ஜனவரில. சோ அதோட என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா, இதுக்கு பிறகு உயர் உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு வந்து மேல் மேல்முறையீடு செய்ய போறாங்க. அப்ப உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா S.V.சேகர் இவர் குற்றவாளி தான், இவர் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய அரசு வக்கீல் வாதாடணும். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இந்த பார்ப்பன மேலாதிக்கம் பேசக்கூடிய இந்த S.V.சேகர் திமுகவோட வந்து இணையறார். திமுக சும்மா எல்லாம் இணையல, திமுகவோட அனுசரிச்சு வரார். இன்னொரு காரணம் இவர் திமுகவுல வர்றதுக்கு காரணம், பிஜேபியில இருக்கக்கூடிய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கும் இவருக்கும் ஒத்து போகல. அண்ணாமலை பிஜேபியினுடைய தலைவராக வந்த பிறகு பிஜேபியில இருக்கக்கூடிய மேக்சிமம் தலைவர்கள், அதாவது மேக்சிமம் பார்ப்பன தலைவர்கள் அத்தனை பேருமே ஒதுக்குறாங்க. H Raja, S V Sekar மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஒதுக்குறாங்க. சோ அதனால அண்ணாமலையின் மீதான தனிப்பட்ட கோபம், தனிப்பட்ட விரோதம், பார்ப்பனர்கள் பாஜக புறக்கணிக்கப்படுகிறார் அப்படிங்கிற கோபத்துல அவர் பிஜேபிக்கு எதிராக சில ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து பிஜேபியில இருந்து விலகிறார். சோ இவருக்கு எல்லளவும் பெரியார் மேலேயோ அல்லது திராவிட இயக்கத்தின் மேலேயோ அல்லது திமுகவுடைய கொள்கையிலேயோ அல்லது திராவிட சித்தாந்தத்தின் பேர்லயோ அல்லது சமூக நீதியின் பேர்லயோ சமத்துவத்தின் பேர்லயோ மத நல்லிணக்கத்தின் பேர்லயோ இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் அனைவருக்கும் சமமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தின் பேர்லயோ துளி அளவும் நம்பிக்கை இல்லாத ஒரு நபர் அண்ணாமலையிடம் சண்டை போட்டேன், அண்ணாமலையிடம் கோவப்பட்டு அதன் காரணமாக திமுகவை நாடி வருகிறார். மேலும் திமுக தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கிறது. இந்த பார்ப்பனம் பேசக்கூடியவர்கள், பார்ப்பனிய மேலாதிக்கம் பேசக்கூடியவர்கள் எப்பவுமே காலகாலமாக இவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, எல்லாமே பேசுவாங்க. ஆனா எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவே இருப்பார்கள். அதே நோக்கத்தோடு இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த உடனே திமுகவோடு சரண்டர் ஆகுறார். சரி, நீங்க சரண்டர் ஆவியாச்சு, ஓகே, அவரை நீங்க கூப்பிட்டுக்கோங்க, நிகழ்ச்சி நடத்திக்கோங்க. ஆனா அவரை மனிதரில் புனிதராக்கக்கூடிய முயற்சியை எதுக்காக திமுக செய்து? தாவேக்கால சிடி நர்ம நிர்மல்குமார் வந்து சேர்ந்தா பிஜேபி பின்னாடி இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த சோகால்டு பெரியாரிஸ்டுகள் இப்ப இதை என்ன சொல்ல போறீங்க? ஒரு திமுகவினுடைய மேடை, இந்த திமுகவினுடைய மேடை சமூக நீதி, சமத்துவம், சமஸ்கிருத எதிர்ப்பு பேசக்கூடியவர்கள் திமுகவுடைய மேடையில எல்லாரும் வராங்க இல்லையா, அதே மாதிரி வந்து கூப்பிட்டா நிகழ்ச்சிக்கு பேச வந்தா ஒரு சால்வையை போடலாம், ஒரு புத்தகத்தை கொடுக்கலாம், கொடுத்து அவரை கண்ணியப்படுத்திட்டு அவரை பேச சொல்லிட்டு போக சொல்லலாம். ஆனா அவருக்கு பரிவட்டம் கட்டி சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதக்கூடிய தேவை என்ன இருக்குது? என்ன தேவை இருக்குது? ஒரு சுமார் இரண்டு மாதத்துக்கு முன்பாக இதே S.V.சேகர் ஒரு நிகழ்வு நடத்துறார். அவருடைய ஏழாயிரமாவது நாடக நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு முதல்வர் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். முதல்வர் கலந்து கொண்டு முதல்வர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சிக்கு அவர் என்ன அழைக்கல, கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிகழ்ச்சியிலேயே S.V.சேகர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த நாங்க வசிச்சு வந்த எங்களுடைய தெருவுக்கு எங்க அப்பாவுடைய பேரை போடணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்திலேயே முதல்வர் அவர்கள் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிறார். ஆனா முஸ்லாம் இஸ்லாமிய தலைவர்கள் யாரு, நாகூர் அனிபா திமுகவுடைய வளர்ச்சிக்காக பட்டி தொட்டி எங்கும் இன்னைக்கும் நாகூர் அனிபா அவருடைய பாடல்கள் தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவருக்கு அவர் வாழ்ந்த தெருவுக்கு ஒரு பேர் போடணும் அப்படின்னா திமுகவிடம் கெஞ்ச வேண்டியிருக்கு, சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கு. அப்படியும் கொடுத்துட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா இன்னும் எத்தனையோ நபர்கள் இந்த நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், சமூகத்திற்காக வேலை செஞ்ச எத்தனையோ பேருக்கு அவருடைய பேர்ல ஒரு சாலை, அவருடைய பேரில் ஒரு பஸ் ஸ்டாண்டு, அவருடைய பேர்ல ஒரு பஸ் ஸ்டாப்பு, அவருடைய பேர்ல ஒரு அரசு அலுவலகம் திறக்கணும்னு சொன்னா இந்த அரசாங்கம் செவி சாய்க்கிறது கிடையாது. ஆனா எஸ் வி சேகரை பெத்தார் அப்படிங்கிற சாதனையை தவிர வேற எந்த சாதனையுமே எஸ் வி சேகரனுடைய தந்தை செஞ்சதில்லை. அவருக்கு ஒரு சாலையினுடைய பேரை போடுறார் அப்படின்னா எந்த அளவிற்கு இந்த திமுக கும்பல் மற்றவர்களை பார்த்து சொல்லுவாங்க பார்ப்பன அடிமைன்னு சொல்லுவாங்க, மற்றவர்களை பார்த்து சொல்வார்கள் இவர்கள் பிஜேபி அடிமைன்னு சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் எந்த அளவிற்கு மோசமாக ஒரு பார்ப்பனிய அடிமை மனநிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. திமுக இப்படிதான் ரட்ட வேஷம் போடக்கூடியவர்கள் தான் திமுக. நாம எதனால திமுகவை எதிர்க்கிறோம்? ஒரு பக்கத்துல பிஜேபியை எதிர்க்கிறது மாதிரியே எதிர்ப்பாங்க, இன்னொரு பக்கத்துல பிஜேபியோட சேர்ந்து கூட்டணியில இருப்பாங்க. நேற்றைக்கு கூட அறப்போர் இயக்கம் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லி இருக்கிறது. அடுத்து அதை பத்தி தான் நம்ம வீடியோ போட வேண்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இந்த மத்திய ஒன்றிய அரசும் இந்த திமுக அரசாங்கம் ஒன்றாக சேர்ந்து இந்த ரேஷன் பொருட்கள் அதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்றதுல கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு கொடுக்கப்பட்ட டெண்டர்ல ஊழல், பொய்யான கம்பெனிகளை உருவாக்கி ஏஜென்ட்டுகளை நியமிச்சு அதுல கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழலை செஞ்சிருக்கிறது இந்த திமுக கும்பல். அதையெல்லாம் பத்தி இந்த சோக்கால்டு பெரியாரிஸ்டுகள், இந்த சமூக போராளிகள், விஜய்க்கு பேச தெரியல, விஜய்க்கு எழுத தெரியல, விஜய்க்கு மக்கள் மத்தியில வர தெரியல இப்படின்னு பேசக்கூடியவன்லாம் அதெல்லாம் பேச மாட்டான். ஏன் அப்படின்னா பேசினா அவனுக்கு கிடைக்கக்கூடிய இருநூறு ரூபா கிடைக்காம போயிடும். இவங்க அதிமுக ஆட்சியில் இருந்துச்சுன்னா இந்த போராளிகள் எங்க இருந்து வரான்னு தெரியாது. ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய தீமைகள் அங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட தூத்துக்குடியில தூத்துக்குடியில ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு பரீட்சைக்கு எழுத போன மாணவன் சாதிய வெறியர்களால் வெட்டப்பட்டிருக்கிறான். தமிழ்நாட்டுல தினமும் அவ்வளவு அயோக்கியத்தனங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல இவங்கள் மாற்றானும் ஆதரிக்கும் மகத்தான ஆட்சி, யாரை ஏமாத்துறீங்க? அதுல இன்னும் மறுநாளைக்கு வந்து ரெங்கராஜ் பாண்டேவை கூட்டிட்டு வந்து அவரை பேச சொல்றீங்க. அந்த ஆளு எவ்வளவு பெரிய அயோக்கியரு அவரு. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா கூட்டிட்டு வந்து அவரை வச்சு ஆதரிச்சு பேசிடலாம். அந்த ஆள் அங்க வந்து நேரடியாக திமுகவை எப்படி தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கறது மாதிரி அங்க ஒரு வகுப்படுத்திட்டு போயிட்டாரு. திமுக மேடையில வந்து நின்னு திமுகவுக்கு எதிராக பேசிட்டு போயிருக்கிறாரு. அதையும் இவனுங்க நின்று சிரிச்சுக்கிட்டே இது பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அப்ப எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. ஒரு பக்கத்துல பார்ப்பனம், பார்ப்பன திமிர் அது இதுன்னு பேசுறது, இன்னொரு பக்கத்துல அவர்களுக்கு அடிமை சேவகம் செய்யறது.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அவர் அந்த அம்பேத்கருடைய நினைவு தினம், அந்த தினத்துல புத்தக வெளியீட்டு விழா தலைவர் தளபதி அவர்களும் அதில் சென்றிருந்தார்கள். அன்னைக்கு பேசும்போது அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். சங்கராச்சாரியார் மாதிரி நல்ல சாமியார்கள் இருக்கிறார்கள் சொல்லி சங்கராச்சாரியார நல்ல சாமியார்னு சொல்லிட்டாராம். இந்த தமிழ் கேள்வி செந்தில் ஜீவ சகாப்தம் இன்னைக்கும் ஆதவ அர்ஜுனாவை பத்தி பேசினா இந்த வார்த்தையை சொல்லாம இருக்க மாட்டாங்க. சங்கராச்சாரியாரை நல்ல சாமியார்னு சொல்லிட்டார், அவர் ஒரு பார்ப்பன அடிமை இப்படிங்கிற டோன்ல பேசுவானுங்க. நேரு இன்னைக்கு போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறார், ஒரு மாலையெல்லாம் போட்டு சந்திச்சுட்டு வந்திருக்கிறார். சங்கராச்சாரியார் அவர் அயோக்கியர்னா ஏன் போய் சந்திக்கணும்? அப்போ இவங்க வெளிப்படையா நாங்கள் பார்ப்பனர் ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், நாங்க சமூக நீதியை கடைபிடிக்கிறோம், சமூக நல்லிணக்கத்தை கடைபிடிக்கிறோம் சொல்லி பேசுறது. ஆனா உள்ளுக்குள்ள முழுக்க முழுக்க இந்த பார்ப்பனி அடிமைத்தனத்தோடு இருக்கிறது. இந்த சோகால்டு வீரமணி, பெரியாரிஸ்ட் வீரமணி, இந்த சுப வீரபாண்டியன், இந்த தமிழ் கேள்வி செந்தில், ஜீவ சகாப்தம், சர்மிளா, இவங்களுக்கெல்லாம் இப்ப இது கண்ணு தெரியாது. நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்காக தொடர்ந்து தமிழ்நாட்டில் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குது, எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகளுக்கு இந்த முக்கியத்துவம் என்னைக்காவது கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அந்த கட்சியுடைய தலைவர்களுக்கு என்னைக்காவது முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இந்த திமுக கூட்டணியை தூக்கி பிடிக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களை பார்த்து கேட்கிறோம். அண்ணன் வேல்முருகன் மன குமுறல் குமுறலோடு பேசுறார். எனக்கு மரியாதை இல்லை, நான் ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு எம்எல்ஏ, இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு கீழே நான் இருக்க வேண்டியிருக்குது, எனக்கு ஒரு ஒழுங்கான முறையில் எனக்கு ஒரு மரியாதை கிடையாது, ஒரு சேர் போட்டா கூட என்ன எங்கேயோ தள்ளி உட்கார வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ், அவருடைய தொகுதியில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அதுல ஆளூர் ஷானவாசனுடைய பேர் இல்ல. அப்ப அதே மாதிரி பேராசிரியர் ஜவஹர்லால், அவருக்கு மரியாதை இல்லை. கலைஞருடைய ஒரு நிகழ்ச்சி நடைபெற இருக்குது, ரஜினிகாந்த் சீஃப் கெஸ்டா வர்றாரு. அந்த நிகழ்ச்சியில இந்த பேராசிரியர் ஜவஹர்லால் இதே மாதிரி கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு எல்லாம் சேரு அந்த இருக்கை எங்க அம ஒதுக்குனாங்க தெரியுமா? ஒரு நாலஞ்சு வரிசை தள்ளி ஃப்ரண்ட் வரிசையில எல்லாம் அவர்களுடைய ஆட்களுக்கு, அமைச்சர்களுக்கு. அதுக்கு அந்த கட்சி பலமான கட்சி, பலவீனமான கட்சி, அவர் எம்எல்ஏ இல்லது அமைச்சர் எதுவா இருந்தாலும் ஒரு கூட்டணி கட்சியா இல்லையா, உங்களுடைய விருந்தாளிகளா இல்லையா, அப்ப அவர்களுக்கு முன் வரிசையில இடம் கொடுக்கணுங்கிற அடிப்படை சிந்தனை கூட இந்த திமுகவுக்கு இல்ல. அவர்களுக்கு அந்த மரியாதையை கொடுக்காத இந்த திமுக எஸ் வி சேகருக்கு சேகருக்கு பரிவட்டம் கட்டுது. உதயநிதி ஸ்டாலின் துணை பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கிறார். அன்னைக்குதான் சிறையில போயிட்டு வந்த தியாகி செந்தில் பாலாஜியும் அமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்கிறார். அப்படி பொறுப்பேற்கக்கூடிய அந்த நிகழ்வுல முன் வரிசையில பாத்தீங்கன்னா திமுக குடும்ப உறுப்பினர்களுக்கு முன் வரிசையில ஃபுல்லா சீட்டு. ஒரு பக்கத்துல அமைச்சர்கள், இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா திமுக குடும்ப உறுப்பினர்களுக்கு அவருடைய மகன் மருமகள் இவங்களுக்கு சீட்டு. பின்னாடி வரிசையில ஜவஹர்லால், அதே மாதிரி வேல்முருகன், இந்த கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு சீட்டு. இது என்ன மரியாதை? நான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை பார்த்து கேட்கிறேன். இன்றைக்கு எஸ் வி சேகருக்கு பரிவட்டம் கட்டி இந்த அளவுக்கு அவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய இந்த திமுக என்றைக்காவது இந்த கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மரியாதையை கொடுத்திருக்குதா? கொடுத்திருந்தா ஏன் திருமாவளவன் பேச போறார்? எங்களுக்கு இத்தனை எம்எல்ஏக்கள் இருந்துட்டும் எங்களுடைய எங்களுக்கு ஒரு கொடியை கூட நாட்ட முடியலன்னு ஏன் அவர் வருத்தப்பட போறார்? அப்போ திமுக யாரை மதிக்கணும், யாரை மிதிக்கணும், யாரை எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது திமுகவுக்கு அது ஒரு ஒரு பாடம். அவங்க அப்படிதான் இருப்பாங்க. கூட்டணி கட்சியாக இருந்தாலும் பொது மேடையில வந்து பெருசா பேசுவானுங்க, உள்ளுக்குள்ள மதிக்க மாட்டானுங்க. உள்ள இருந்து பார்த்தவனா உள்ள இருந்து பார்த்தவன் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் எந்த அளவுக்கு இந்த திமுக மாவட்ட நிர்வாகிகள் அவமானப்படுத்துறாங்கன்னு தெரியும். அதன் காரணமாக தான் நம்ம வெளியே வந்தோம். என்னடா தொடர்ந்து திமுகவுக்கு அடிமையாக இருக்கிறார்களே, கொஞ்சம் கூட சுயமரியாதை இல்லையே, கொஞ்சம் கூட தனித்தன்மை இல்லாம இந்த கட்சிகள் இருந்து கொண்டிருக்கிறதே, இப்படியே போச்சுன்னா கட்சி மொத்தமா அழிஞ்சிருமே, இதுக்கு நாமளாவது வெளியே வந்துருவோமே, நம்மளாவது கொஞ்சம் சுயமரியாதையோடு இருப்போமேன்னு சொல்லிதான் வெளியே வந்திருக்கிறோம். அப்ப அந்த அளவிற்கு மோசமாகத்தான் திமுக நடந்து கொள்கிறது. S V Sekar S V Sekar எந்த அளவுக்கு ஒரு ஒரு குற்றவாளிங்க. S V Sekar S V Sekar ஒரு நீதிமன்றத்தால் குற்றவாளின்னு சொல்லி தண்டனைக்குரிய குற்றவாளி. மேல்முறையீட்டுக்கு மூணு மாசம் டைம் கொடுத்திருக்காங்க. ஒரு குற்றவாளியை கூப்பிட்டு ஒரு அரசு பரிவட்டம் கட்டி பார்ப்பனா மந்திரம் ஓதி, சமஸ்கிருத மந்திரம் ஓதி பரிவட்டம் கட்டி, அதுல இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மரியாதை. என்னடா என்ன பெரியார் பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் அருகதை இருக்குதா? அண்ணா பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் அருகதை இருக்குதா? பெரியாரை பத்தி எந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்கிறார் இந்த ஆளு. சீமான் பேசினான்னு சொல்லிட்டு நீங்க அந்த அளவுக்கு துள்ளி குதிச்சீங்களே, பெரியாரை பத்தி இந்த எஸ் வி சேகர் எந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்கிறாரு? மாற்று கருத்து வச்சாரா? மன்னிப்பு கேட்டாரா? என்னுடைய கருத்து தவறு, மன்னித்துக் கொள்ளுங்கள், அது கருத்து தவறு, நான் வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரா? அப்படின்னு சொல்லாத பட்சத்துல இன்னைக்கு நீங்க எஸ் எஸ் வி சேகருக்கு கழுவி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய நோக்கம் எல்லாமே எப்படியாவது எஸ் வி சேகரை வச்சு பிராமணர்களுடைய ஓட்டுக்களை கவர் செஞ்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி. ஒண்ணுமே கிடைக்காது, வாய்ப்பே கிடையாது. நீங்க போடக்கூடிய அத்தனை திட்டங்களும் தகர்த்தெறியப்படும். எப்பவுமே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நீ என்னதான் தலைகீழா நின்னாலும் வாங்கவே முடியாது. அடுத்தடுத்த களங்கள்ல அடுத்தடுத்த விஷயங்களை பத்தி பேசுவோம். அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.